அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம்.
மாலையில் வந்து மாலை வழங்கு எனும் இலஞ்சி திருப்புகழ் நாயகன் முருகப்பெருமானுக்காக தலைவி நாயகி நீ இன்றே வந்து என் துன்பத்தை போக்க வேண்டும், உன் அன்பை தர வேண்டும் என்று பாடுகிறார். திருமண மாலைக்காகவும் வெற்றிக்காகவும் பாடலாம். மாலையில் அந்தி பொழுதில் வந்து மாலை மால் கூட்டல் ஐ மால் மயக்கம் காதல் ஆசை வழங்கு கொடுக்கின்ற மாலை மகிழம்பு மாலை அணிகின்ற அனங்கன் மன்மதன். அனங்கன் மிக அழகாக ஆடை அணிகலன் அணியக்கூடிய மன்மதன். அவன் அணிந்திருக்கும் மாலை மகிழம்பூ. அதனால்தான் இந்த இடத்தில் மாலை என்பதை மகிழம்பூ என்று கொள்கிறோம். மலராலும் எய்யும் பானம், அவன் கையில் ஐந்து மலர்கள் உள்ள ஒரு பானம் உள்ளது. மாலை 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 மூன்று மாலையும் வேறு வேறு பொருளில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. வாடை எழுந்து வாடை காற்று, வடக்கிலிருந்து வரும் காற்று, இது துன்பத்தை குறிக்க பயன்படுகிறது. வாடை அதனுடன் கலந்து வரும் வாசனை, நல்ல பூக்களின் நறுமணம் செறிந்து மிகுந்து வாடை வடவாமுகாக்னி எனும் ஊழிப்பெருந்தீ எரிந்த, அது வீசி எரிந்த அனலாலும் அவ்வளவு அனல் நெருப்பாலும் கோலம் அழிந்து தனது நாயகியின் கோலம் அழகு இதெல்லாம் அழிந்து சால மிகவும் அதிகமாக மெலிந்து உடல் மெலிந்து போய் கோமள அழகு இளமை இவையும் அழிந்து வஞ்சி அழகும் மென்மையும் உடைய வஞ்சிக்கொடி போன்ற இந்த பெண் தளரா முன் சோர்வடைந்து தளர்வதற்கு முன்பு, அதாவது முருகப்பெருமானின் வருகையை எண்ணி காத்திருந்து தளர்ந்து போகும் முன் கூடிய இளமை கூடிய கொங்கை கண்கள் நீடிய நீடித்த கண்களில் நீடிய அன்பு நீடித்த அன்பு கொண்டு கூறவும் எரள வழல இந்த ர பயன்படுத்தும் பொழுது கொண்டு மிக அதிகப்படியான அன்பு ஆசை கொண்டு. வாடை என்ற வார்த்தையும் மூன்று இடங்களில் வேறு வேறு பொருளில் பயன்படுத்தப்படுகிறது. வாடை காற்று, வாடை வாசனை, வாடை அக்னி. இவ்வாறு பல வகையான காதல் துன்பங்களால் இவை அனைத்துமே அவளுக்கு அதிகப்படியான காதல் துன்பத்தை ஏற்படுத்துகிறது.
முருகப்பெருமான் வந்து தன்னுடைய காதலை அன்பை நினைவு கூர்ந்தால் மட்டுமே இது சரியாகும். கூறவும், கூறுதல் என்பது நினைவு கூறுதல், அதிகப்படியான அன்பு, வெறும் வாய்விட்டு சொல்வது அல்ல, நினைவு கூறுதல், அதிகமாக வெளிப்படுத்துதல், பல மொழிகளில் பல வகையில் தன் அன்பை நிறைய வெளிப்படுத்துதல். இன்று வரவேண்டும், இன்றே நீ வந்து என்னை பார்க்க வேண்டும். காலன் யமன் நடுங்க நடுநடுங்குமாறு வேல் அது வேல் வேலாயுதம் கொண்டு காணில் காடு பகுதியில் நடந்த வேடனாக நடந்த முருகப்பெருமானே முருகோனே. ஏனெனில் சிவனையே பாடும் பொய்யாமொழி புலவர் என்பவர் முருகப்பெருமானை பாடாது இருக்கிறார். அவரது ஆணவத்தை அடக்க முருகப்பெருமான் காட்டினில் அவரை தனியாக வந்து யாரும் இல்லாத பொழுது ஆட்கொள்ளுகிறார். வேலை தாங்கி வேடனாக வந்து அவருடன் நடந்து செல்கிறார். அப்பொழுது அவரை மடக்கி ஞானம் கொடுக்கிறார். அதனால் அந்த திருவிளையாடலை இங்கு குறிப்பிடுகிறார். காண மடந்தை, காண வள்ளிமலை காடுகள், மடந்தை பதினான்கிலிருந்து பத்தொன்பது வயது வரை உள்ள பெண், அரியா பருவம் மடந்தை, நாணம் ஒழிந்து அவள் நாணத்தை போக்கி அவளை ஆட்கொண்ட முருகப்பெருமான். இந்த இடத்தில் நாணம் ஒழிந்து அவள் வெட்கப்படும் அவளது நாணத்தை ஒழித்து என்றும் எடுத்துக்கொள்ளலாம். நாணம் ஒழிந்து அவள் நாணும்படி வெட்கப்படும்படி பேசிய முருகப்பெருமான் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். மோ என்றும் எடுத்துக்கொள்ளலாம். தமிழை நாம் ஒரே பொருளில் ஒரே மாதிரி பார்க்காமல் வேறு வேறு பொருள் ஒரே வார்த்தைகளுக்கு பல அர்த்தங்கள் என்று பார்க்கும் பொழுது நம் தமிழ் மொழி இன்னும் அழகாக தோன்றும். நாண மொழிந்து காதல் இறங்கு, வள்ளிநாயகியின் மீது இருந்த காதலை வெளிப்படுத்தி இறங்கி செலுத்தி குமரேசா குமரேசனே, சோலை சுற்றியுள்ள சோலைகள் வளைந்து, அந்த ஊர் இலஞ்சி ஊரை சுற்றியுள்ள சோலைகள் சூழ்ந்து, வளைந்து என்றால் சூழ்ந்து சுற்றுதல் என்ற பொருளும் உண்டு. அந்த ஊரை சுற்றி அவ்வளவு சோலைகள் இருந்துள்ளது. சாலி, சாலி என்றால் நெற்பயிர், சாலி கிராமம் நெற்பயிர் விளையக்கூடிய கிராமம். அதை போன்று இந்த இடத்தில் இலஞ்சியில் நிறைய நெற்பயிர்கள் விளைந்து நன்கு விளைந்து சூழும் சூழ்ந்துள்ள இலஞ்சி மகிழ்வோனே, அங்கு இருப்பதற்காக மகிழ்ச்சி கொள்ளும் முருகப்பெருமானே. சூரியன் அஞ்ச கதிரவன், சிவந்த கதிரவன் அஞ்ச வாரியில் கடல் வந்த சூரனை, கடலில் இருந்த சூரனை கடல் வற்றச் செய்து மாமரமாக இருந்தவனை அவர் வென்றார். வென்ற பெருமாளே. நாம் காணும் காட்சியில் கடலுக்கு பின்புறம் இருந்து கதிரவன் வருவது போல் உள்ளது. கடல் வற்றி இவ்வளவு பெரிய சண்டை நடக்கும் பொழுது அந்த சூரியன் பயப்படுகிறாராம். அதனால் சூரியன் அஞ்ச என்று கூறுகிறார். பாடல். மாலையில் வந்து மாலை வழங்கு மாலை அநங்கன் மலராலும் வாடை எழுந்து வாடை செறிந்து வாடை எறிந்த அனலாலும் கோலம் அழிந்து சால மெலிந்து கோமள வஞ்சி தளராமுன் கூடிய கொங்கை நீடிய அன்பு கூரவும் இன்று வரவேணும். காலன் நடுங்க வேல் அது கொண்டு கானில் நடந்த முருகோனே. கான மடந்தை நாண மொழிந்து காதல் இரங்கு குமரேசா. சோலை வளைந்து சாலி விளைந்து சூழும் இலஞ்சி மகிழ்வோனே. சூரியன் அஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே.
அரக்கர்களின் குலகாலன் முருகப்பெருமான் என்பதால் காலனும் அவரையும் அவரது வேலையும் முருகப்பெருமானையும் அவரது வேலையும் கண்டு அஞ்சுகிறார்கள். நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.